புலியூர் ஏரியாவில்.
உங்கள் பேர் எந்த உங்கள் பேர் ஃபஸ்ட்டுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருங்க.
கரூர் மாவட்டம் புலியூர் கிராமம் கோயில் பாலத்தில் வசித்து வருகிறேன். நான் ஒரு ஐந்தாறு ஏக்கர் விவசாயம் பண்ணி வருகிறேன். இந்த ஏரியாவில் இந்த கழிவு நீரில் வந்து சாக்கடை நீர் கலந்து மற்றும் சாயப்பட்ட கழிவு அதிகமாக இருக்குது.
சாயப்பட்டறைங்க.
இதனால் எங்களுக்கு விவசாயம் மிகவும் ரொம்பவும் பாதிக்குது. அதற்காக அரசாங்கத்தில் முடிஞ்ச உதவி செய்து எங்களுக்கு இதை நல்லபடியாக சரி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா, தொடர்ந்து இது எப்படி வந்துட்டுருக்கு இந்த கா சாயக்கழிவு நீர்?
தொடர்ந்து இப்போ தாங்க வருது. இந்த ஒரு இந்த வாரம் தான் தெரியுது. நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னால் ஒன்றும் அதிகம் இல்லை.
இந்த வாரத்துல தான் வருது.
இந்த வாரம் தான் வருதுங்க.
நான் ஒன்றும் இல்லை, இப்போ இந்த இது வந்து என்ன மாதிரி இதாக இருக்குன்னு கேட்டீங்க. இந்த வாய்க்கால் எங்கேருந்து ஜாயிண்ட் ஆகுது, எங்கே போகுது?
இந்த வச்சு கரூர்லேருந்து வந்து கட்டளை வரலும் போகுது.
இது என்ன ஆற்று பாசனம் வாய்க்காலா இல்லை என்ன மாதிரி இது?
இது ஆற்று வாசனம் தான், ஆற்று பா பாசனம் தான்.
ஆனால் இந்த கழிவு நீர்னால எவ்வளோ விவசாயம் பாதிக்கப்படுதுண்ணா இந்த ஏரியாவில்?
இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் மேலே இருக்குங்க. ரெண்டாயிரம் ஏக்கர் இருக்கும். இப்போ தான் அது அதிகமாக வந்து இப்போ தான் ஒரு வாரத்தில் தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி இவ்வளோ நாள் வரல, தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் அதிகமாக வருது.
ம்.
இப்போ பாருங்கள், ரொம்ப கலராக தான் வருது. இதனால் விவசாயம் மிகவும் பாதிக்கும்.
நான் இன்னொருத்தர் வேறு தண்ணி பேசி பார்க்குறாரு.
நான் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர்.
கரெக்டாக இருக்குப்பா.
என் பேர் சங்கருங்க. என் ஊர் பார்த்தீங்கன்னா ஓடம்டார் பாளையங்க. ஸோ இந்த வாய்க்கால் தண்ணி தான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவுக்குள்ள ஃபுல்லாக வருதுங்க. நான் ஒரு ஏக்கர் விவசாயம் பண்ணியிருக்கேங்க. லாஸ்ட்டாக வந்து நான் முத்துசோள கருது போட்டதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விளைச்சலே இல்லைங்க இந்த வருஷம். இதே இப்போ ரொம்ப தண்ணினால தான் ஃபால்ட் ஆகுதுங்க. கே எங்கள் அந்த தண்ணி தாங்க பாஞ்சிட்டு இருக்குது. வாய்க்கால் தண்ணி தான் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் கிட்டத்தட்ட விவசாயம் பார்த்துட்டு இருக்குங்க. விவசாயம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா நெல், பருத்தி இதை தான் போட்டுட்டு இருக்குங்க. அந்த முன்னாடி இருந்த அந்த சாயப்பட்ட தண்ணி வராத முன்னாடி விளைச்சல் வந்து இப்போ இல்லைங்க. முன்னாடி வந்து சாயப்பட்ட தண்ணி கழிவு கலக்காமல் இருந்தப்போ நல்லா விளைச்சலாக இருந்ததுங்க, நல்லா இருந்ததுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கழிவு தண்ணியெல்லாம் கலக்கிறனால பார்த்தீங்கன்னா விவசாயம் ஃபுல்லாகவே பாதிச்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நெல் போட்டோம்னா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது மூட்டை, ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மூட்டை வருதுன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அதில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கூட எடுக்க முடியலைங்க, விளைச்சலே எடுக்க முடியலைங்க. நேற்று அப்போ வந்து இருபது மூட்டை எடுத்த இடத்துல இப்போ வந்து ஒரு ஏழு மூட்டை எட்டு மூட்டை எடுக்கிறதே வந்து பெரிய விஷயமா இருக்குதுங்க. இந்த தண்ணினால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து விவசாயம் மட்டும் பாதிக்கிறதுனா குடிநீரும் பாதிக்குதுங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நோயெல்லாம் வருது, குழந்தைங்களுக்கு நோய், காய்ச்சல், சளி இதுமாரி இல்லாமல் கிட்டத்தட்ட பார்த்தா டயரியா டிசீஸ் எல்லாம் எல்லாமே வருதுங்க. இது வந்து க இதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரி வந்து பார்த்து நடவடிக்கை உடனே எடுத்து இதெல்லாம் பண்ணாங்கன்னா எங்களுக்கு வந்து விளைச்சலும் நல்லா இருக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து டெய்லி இதை எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இதுமாரி வயலில் விளைய வைக்கிறதாங்க எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா
அந்த போட்டு ரொம்ப சவுண்டு வரும். ஆ.
இது இந்த இந்தமாரி தண்ணி வந்து கலக்கிறத கலக்கிறது வந்து இது வந்து சுகாதாரத்துறை வந்து இதை எடுத்து இந்த சாம்பிள் எடுத்து செக் பண்ணி இதை வந்து ஃபர்தராக வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போனால் வந்து எங்களை மாதிரி விவசாயம், நானே வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி படிச்சிருக்கேங்க. எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி படிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி முடிக்கலன்னா ஒன்றுக்கு நாலு டிகிரி முடிச்சிருக்கேங்க. நான் ப படித்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஐம்பதாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிருக்கலாங்க. ஆனால் வந்து நான் வந்து விவசாயத்தில் வந்து ஏதாவது பண்ணி ஏதாவது புதுசாக டெவலப்மெண்ட் பண்ணி ஃப்யூச்சரில் ஏதாவது கொண்டு வரணும். எல்லோரும் விவசாயத்தை விட்டுட்டு விட்டுட்டு போனால் நாளைக்கு வந்து டேப்லெட் தான் சாப்பிட்ணும், சாப்பாடு யாரும் சாப்பிட முடியாதுங்க. ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட் தான் சாப்பிட முடியும். வயிற்று பசிக்கு சாப்பாடு அடக்கிட்டு டேப்லெட் சாப்பிட்டு தான் மனுஷன் வந்து உயிர் வாழ உயிர் வாழணுங்க. அந்தமாரி இப்போ வந்து
அவ்வளோதான். சரி, ஓகே.
இப்போது வந்து இப்போது விண்வெளியில் எப்படி மனுஷனுக்கு வந்து டேப்லெட் சாப்பிட்டு உயிர் வாழ்கிறாங்களோ, சாப்பாடு சாப்பிடாம டேப்லெட் சாப்பிட்டு உயிர் வாழ்கிறாங்களோ, அதேமாதிரி இங்கே வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா எர்த்தில், அதாவது பூமியில் இருக்கவங்களும் அதே நிலைமைக்கு தான் வருவாங்க.
இல்லை, போஸ்டர்.
இந்தமாரி சூழ்நிலை வந்ததுன்னா கண்டிப்பாக அதேமாரி இருந்தா இந்தமாரி இது ப்ராப்ளம் வந்து ஃப்யூச்சர்லேயும் வராமல் இருக்க, இப்போ கரண்ட்லேயும் இல்லாமல் இருக்க, இந்தமாதிரி தண்ணி எடுத்து சாம்பிள் எடுத்து செக் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா சே ஃபர்தராக எந்த எந்த என்னென்ன கண்டென்ட் இருக்குது, இந்த மாதிரி கண்டென்ட் இருந்தால் எந்த மாதிரி அஃபெக்ட் ஆகும், இந்த மாதிரி சாயப்பட்ட தண்ணியை வந்து ட்ரீட்மெண்ட் ஃபர்தராக எந்த வித ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் அனுப்புகிறாங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுக்குன்னு சார் கரெக்டாக ஸ்பெசிஃபிக் கவர்மெண்ட் ஸ்பெசிஃபிகேஷன் ஒன்று இருக்கும். அதைப்படி பிளான்ட் வைஸ் வைஸ் வந்து இப்போ இடிபி பிளான்ட், எஃப்ளியன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்னு ஒன்று இருக்குங்க. ஒவ்வொரு இப்போது சாயப்பட்டேன்னா கம்பல்சரி எஃப்ளியன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்னு ஒன்று இருக்கும். அந்த பிளான்ட்டுக்கு வந்து ஃபர்தராக வந்து அவுட்புட் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் இவ்வளோ இந்த இந்த கண்டென்ட் எவ்வளோ ஒன்று இருக்கும். எம்எல்எஸ்எஸ், அதாவது மிக்ஸ்டு லிக்விட் சப்ஸ்டேட் சாலிட் சொல்லுவாங்க. ஸோ நான் படித்ததுனால நான் சொல்கிறேங்க. ஸோ அந்த அந்த கண்டென்ட்லாம் இவ்வளோ ரேஞ்சுன்னு ஒன்று இருக்குங்க. அந்த ரேஞ்சில் கொடுக்க சொல்லுங்கள். கரெக்டாக வந்து ஃபர்தராக ஒரு பிஹெச் கொடுக்கணும். ஸோ பிஹெச் மீன்ஸ் என்னென்னா negative ions concentration of negative P H. P H means பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் அயன் கான்சன்ட்ரேஷன் ஒன்று சொல்லுவாங்க. ஸோ கெமிக்கல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கரெக்டாக இருக்குது. அந்த கண்டென்ட் பிஹெச் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நான் படிச்சது வச்சு பார்த்தீங்கன்னா ஏழு டு செவன் டு நைன் வரைக்கும் இருக்கலாம். ஸோ நியூட்ரல் இருந்தால் பெஸ்ட்டுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எம் எந்த பகுதியிலேருந்து இந்த இது ம வாய்க்கால் வருது?
வாய்க்கா
வந்து இது வாய்க்கால் பேர் என்ன?
எங்கே போய் கலக்குது?
இது எங்கே எங்கே போய் முடியுது?
இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டளை வைக்கான்னு சொல்லுவாங்க சார். ஸோ எண்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்டளை தாங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வந்து ஃபைனலாக வந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா கட்டளை, அதாவது மேலே கட்டளைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து புலியூர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இங்கே புலியூர் சரௌண்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சைடு பார்த்தீங்கன்னா சன்னப்பரட்டி, குறைவுபாளையம், கோவில்பாளையம், ஃபைனலாக வந்து அதுக்கப்புறம் வந்து ஓடம்டார்பாளையம். ஓடம்டார்பாளையத்துக்கு அவுட்புட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கட்டளை தாங்க, கட்டளை தாங்க எண்டு. இது வந்து ஆக்சுவலாக வந்து கட்டளை வைக்கணும்னு தான் சொல்லுவாங்க.
இது இது எங்கேருந்து இந்த ச சாயக்கழிவு வருது? சாயப்பட்டறை இந்த பக்கம் எ எங்கேருந்து எங்கே?
இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா செல்லாண்டிபாளையம், கருப்பம்பாளையம். ஸோ இந்த ஏரியா அந்த கரூர் பைபாஸ் பாலத்துக்கு இந்த சைடு இந்த சைடு போயிட்டிங்கன்னா, இந்த பெல்ட்டு போயிட்டீங்கன்னா செல்லாண்டிபாளையம் அந்த ஏரியா பெல்ட்டு போயிட்டிங்கனாவே அங்கே தான் வரும். நீங்கள் அங்கே போய் சாம்பிளே எடுக்கலாம். ஏன்னா நானும் ஒரு வியாபாரம் வந்து விற்கிறவன் தான். இந்த பாருங்க என் வண்டி பாருங்கள், கூட கட்டின வண்டி கூட இருக்குது பாருங்கள். அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த இதில் வாய்க்கால் நான் அந்த வியாபாரம் விற்கிற அந்த ஏரியாலாம் போய் பார்த்துருக்கேங்க. அந்த ஏரியாலாம் இருக்குது. இடிபி பிளான்ட் வச்சுருக்காங்க. நான் போயிருக்கேன் அந்த ஏரியா வியாபாரம் விற்றுருக்கிறேன். இடிபி பிளான்ட் வச்சுருக்காங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணி விடுறாங்களா இல்லையான்னு அது நம்மளுக்கு தெரியாது. அது வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான் பார்த்து வந்து அவுட்புட் சாம்பிள் எடுத்து செக் பண்ணி பார்த்து ஃபர்தராக என்ன என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ எடுக்கணுங்க.
ஓகேண்ணா.
இது எடுக்கிறனால இது இப்படிலாம் பண்ணாதான் வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நல்லா இருக்குங்க.
ஓகேண்ணா, ஓகே
இப்படியே விட்டா ஒன்றும் இல்லை. இது சாம்பிள் செக் பண்ணுறது எங்களுக்கு மட்டும் அஃபெக்ட் இல்லைங்க, அதை சாம்பிள் செக் பண்ணாதவருக்கும் அஃபெக்ட் ஆகும். ஸோ இங்கேருந்து ஃபுட் ஃபுட்டு தான் வந்து அவரும் சாப்பிட்றாரு. ஸோ இங்கேருந்து விளைவிக்கிற ஃபுட்டு தான் அரிசி ஆகட்டும், நெல்லாகட்டும், எங்கள் ஊரில் விளையிற கத்திரிக்காய் ஆகட்டும், வெங்காயம் ஆகட்டும், எதாக இருந்தாலும் எடுத்து கொண்டு போய் அவங்களும் தான் சாப்பிட போகிறோம். நாங்கள் மட்டும் ச இதனால் அஃபெக்ட் ஆகும், நாங்களும் அஃபெக்ட் ஆகும். அவன் சாப்பிட்லனாலும் யார் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் அஃபெக்ட் ஆக தான் செய்வாங்க. ஸோ இது வந்து ஃபர்தராக வந்து எந்த வித எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தில் வந்து எல்லாம் பாருங்கள்.
ஓகேண்ணா, நன்றி.
ஸோ இது வந்து ஆ போதுங்க.
ஓகேண்ணா, போதும்ண்ணா. என்ன போதும், இதை கரெக்டாக இருக்குது.
வண்டி எடுத்து.